Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து தனுஷோட படம் ராயன் மிகச்சிறப்பாக ஓடுது, மிகச்சிறப்பான நடிப்பு, மிகச்சிறப்பான டைரக்ஷன் சொல்லிட்டு ஒரு பக்கம் எல்லா மக்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. தமிழ் த தனுஷோட ரசிகர்கள் மட்டும் இல்லை, தமிழக மக்களே கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் த தனுஷோட ப படங்களை தடை பண்ணணும், அவர் நடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பொருளையை வந்து கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து சரியானதானான்னு தெரியல. ஏன்னா தயாரிப்பாளர்கள்கிட்ட போயிட்டு அவர் படம் நடிக்கணுங்கிறத சொல்லணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது காரணம் என்னென்னா, பத்து முப்பது பேர்கிட்ட அவர் அட்வான்ஸ் வாங்கிட்டார். ஒரு படத்தில் நடிக்கணும்னா நடித்து முடிச்சுட்டு தான் அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கணும், அதை முழு கவனம் செலுத்தணும் அப்படின்னு தனுஷ் மேலே ஒரு ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்கிறதாக சொல்கிறாங்க. இது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா எந்த ஒரு தயாரிப்பாளரும் தனுஷ் மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் செய்யலை. இவர் வந்து என்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறாரு, நான் வந்து இவ்வளோ அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாரு, ஆனால் நடிக்கலைங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது தனுஷ் படத்துக்கு தடை விதிக்கணும், தனுஷ் படம் நடிக்கிறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதை போல் ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது. அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கணுங்கிற மாதிரி தான் யாரோ ஒருத்தர் செஞ்சுருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கார்த்தி கூட என்ன சொல்லியிருக்காரு, அப்படி ஒரு விஷயம் எனக்கு இன்னும் இது வரைக்கும் காதில் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து ரொம்ப அற்புதமாக ஒரு கீழ்மட்டத்திலேருந்து வந்து ஒரு சாதாரண இளமை ஊஞ்சல் ஆடுகிறது படத்தில் வந்து அந்த படம் வெற்றி அடைஞ்சதுனால அவரே சொல்லியிருக்கிறாரு, என்னை வந்து சினிமாலே டயலாக்காக என்னை வந்து முதல்ல பார்க்கும்போது பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும்னு சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி அவர் வந்து அவ்வளோ திறமையாக தன்னை வளர்த்துக்கிட்டார். அசுரன், அது மாதிரி நிறைய கர்ணன், அந்த மாதிரி ஏகப்பட்ட படங்களை ரொம்ப அற்புதமான நடிப்பை கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி கமர்ஷியலாக பொல்லாதவன், அந்த மாதிரி படங்களும் ஹிட்டு கொடுத்தவர். புதுப்பேட்டை, அந்த மாதிரி நிறைய படங்களை அவர் சொல்லலாம். நடிப்பில் ஆடுகளம், அதில் நேஷ்னல் அவார்டு வாங்கினார். ஹிந்தியில் நடித்தார், மிக பிரபல்யமான ஆனார். ஆங்கில படங்களில் நடிக்கிறார். அது மாதிரி கொலவெறி கொலவெறி பாட்டை எழுதி அது உலகம் பூரம் ட்ரெண்ட் ஆகி அது மூலமாக தான் தனுஷை உலகம் பூரம் தெரிய வச்சது அந்த பாட்டு. அதை எழுதி பாடி அவ்வளோ பிரபல்யம் ஆனார். அப்படி இருக்கும்போது அவர் வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அவர் தயாரிப்பாளர் முப்பது பேர்கிட்ட, இருபது பேர்கிட்ட, இருபத்தஞ்சி பேர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டார், அதனால் அவர் படப்பிடிப்பு நடத்தக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அதை விட கீழ்த்தரம் எதுவுமே இல்லை. எந்த ஒரு குற்றச்சாட்டும் தயாரிப்பாளர்கள் சைடுலேருந்து வரலைங்கும்போது இதை வந்து இப்படி புரளியை கிளப்பிக்கிட்டு இருக்கிறது நல்லா இல்லை. அதனால் தனுஷ் என்றைக்குமே தனுஷோட நடிப்பு எல்லாருக்கும் பிடிக்கும். ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, தமிழக மக்களுக்கும் குடி பிடிக்கும். இந்த சின்ன வயசில் அவ்வளோ அற்புதமான ஒரு நடிப்பு திறனையை காட்டுறவர். அவருக்கு எந்த வித குற்றச்சாட்டும் அவர் மேலே வைக்கிறதில்ல. எந்த ஒரு சந்தோஷமும் யாருக்கும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. அவர் இந்த குற்றச்சாட்டிலேருந்து மீண்டு வருவாருங்கிறத நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.